Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். காலையில் குளிக்காமல் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம், இப்படி ஏற்றுங்க, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் வியூஸ் போயிருக்கு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. அதில் நிறைய பேர் வந்து நிறைய டவுட்டெல்லாம் கேட்டிருக்கீங்க. அதில் சில முக்கியமான டவுட், நிறைய பேர் கேட்ட டவுட்டு தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல் டவுட், இந்த டவுட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே பர்சனலாகவும் கேட்டிருந்தாங்க, எனக்கு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம், செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம், நிலவாசல் கதவை திறக்காமல் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா, பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து நாங்கள் வந்து இப்போ தான் டெவலப் ஆகிற ஏரியாவில் வந்திருக்கிறோம், வீடுங்களே கிடையாது, சுற்றி தனியாக 4:30 மணிக்கு வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு பயமாக இருக்குது, திருடங்க பயமாக இருக்குது, நாங்கள் வந்து நிலவாசல் கதவை திறக்காமலே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா அப்படின்ற டவுட்டு தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதை பற்றின விஷயமும் எனக்கு அந்த அளவுக்கு தெரியலங்க. பொதுவாக நம்ம வந்து நிலவாசல் திறந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலவாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது அதுக்கு பலன் கிடைக்கும். இது பொதுவாக நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ சூழ்நிலை வந்து அந்த மாதிரி கிடையாதுங்க. சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். காலையில் ஒரு லேடி வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அந்த கோலமாவை படிக்கட்டில் வச்சுட்டு அப்படி உள்ளே போகிறாங்க. பின்னாடியே முகமுடி அணிஞ்ச ஒருத்தர் பின்னாடியே போயிட்டு அவங்க கழுத்தில் அந்த செயினை பறிச்சுட்டு ஓடுறாங்க. இதை நியூஸில் பார்த்தேன், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயந்தாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பயம் வரதான் செய்யுது. நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணணும், நிலவாசலும் திறக்கக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம், இதை யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது கோயில் குருக்கள், சிவன் கோயில் குருக்கள் கிட்ட கேட்கலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்ட விஷயந்தாங்க. அவர் சொன்ன விஷயம்தான் இது, உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சிலருக்கு வந்து இது வந்து ஏற்புடையதாக கூட இருக்காது. ஏன்னா குளிக்காமலே விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க, ஒரு சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ கால சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு ஆசை இருக்குது அப்படின்றவங்க இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நீங்கள் நிலவாசலை திறக்க வேணாம், வாசல் தெளித்து கோலம் போட வேணாம். ஆனால் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பூஜை பண்ணிங்கனாவே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முழு பலனும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாருங்க. அது என்ன அப்படின்றத தெளிவாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஷேரும் பண்ணிவிடுங்க. அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, உனக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நிலவாசலை திறக்க முடியல, பயம் இருக்குது அப்படின்னா காலையில் எழுந்துக்கோ, கரெக்டாக 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நல்லா காது மடல் பின்னாடி, அவரும் சொன்ன விஷயங்க இது, காது மடல் பின்னாடியெல்லாம் நல்லா கழுவிட்டு கால் கையெல்லாம் வந்து முட்டிக்கு கீழே வந்து சுத்தமாக நம்ம கழுவிடணும். கழுவிட்டு பூஜை அறைக்கு வந்து நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை மட்டும் மாற்றிடு. பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை வந்து ஒரு நம்ம நிலவாசலாம் திறக்க போகிறது இல்லை இல்லைங்களா, அதனால் ஒரு வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுடணும். ஏன்னா ஒவ்வொரு பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க, வீடு ஃபுல்லாக தெளிக்கணும் அப்படின்ற விஷயத்த சொன்னார். அதை ஊற்றி வச்சுட்டு புதுசாக தண்ணி எடுத்து வச்சுக்கோ. அதில் உங்ககிட்ட இருந்தால் துளசி இலைகளை போட்டுக்கோ, இல்லைன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுரு. நீ கை விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் சரி, கை விளக்கு அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, காமாட்சி அம்மன் விளக்கு தான் அவங்க வந்து கை விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்றுறதா இருந்தாலும் சரி, பூஜை அறையில் உட்காந்துக்கோ, இல்லை வந்து நீ அகல் விளக்கு தான் ஏற்ற போகிற அப்படின்னா ஹாலில் கூட உட்காந்துக்கோ. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த யூனிவர்ஸ்க்கு முதல்ல thanks சொல்லு, இந்த பிரபஞ்சத்திற்கு thanks சொல்லு. வாழ்க வளமுடன், வாழ்க வஞ்சகம், இந்த யூனிவர்ஸுக்கு நன்றி அப்படின்னு, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, உனக்கு எந்த சாமி ரொம்ப பிடிக்குமோ, உனக்கு பிடித்த தெய்வம் எதுவோ, இல்லை உன் குலதெய்வமோ, ஏதாவது ஒரு அவங்களுடைய மந்திரத்தை சொல்லு. சாண்டிங் பண்ண ஒரு 10லேருந்து 15 நிமிஷம். இப்போ 4 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரதுக்குள்ள ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4:15க்கு ஆரம்பிச்சிங்கன்னா 4:30லேருந்து 4:45 வரைக்குமே ஒரு சாண்டிங் மாதிரி பண்ணு. உனக்கு எதுவுமே பண்ண தெரியலையா, இப்போ டிவிலலாம் நிறைய வந்து காலையில் 3 மணிலேருந்து நல்ல மந்திரங்கள்லாம் சொல்லுறாங்க. அந்த மந்திரத்தை போட்டு விட்டுட்டு அதை வந்து ரொம்ப சவுண்டு கம்மியாக வச்சுட்டு மனசுக்குள்ளே நல்லா என்ன உனக்கு தேவையோ அதை வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு அப்படியே சாண்டிங் பண்ணு. அந்த தீப ஒளியை பார்த்துட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் உனக்கு என்ன தேவையோ கேளு, வேறு ஒன்றுமே நீ செய்ய தேவையில்ல. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, அந்த தீபம் நம்ம ஏற்றி வைக்கிற அந்த தீபம், அது கை விளக்காக இருந்தாலும் சரி அகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஒரு 1/2 an hour at least ஒரு 20 நிமிஷமாவது வீட்டில் தீபம் எரியணும். அதுக்கப்புறம் அதை வந்து மலையை தின்னுங்க, இல்லை குளிர வச்சிடணும்.
தீபத்தை குளிர வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ரெகுலர் வேலையை செய்யலாம். நிலவாசல கோலம் போடுறது, குளிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இப்போ செவ்வாய்க்கிழமைல வெள்ளிக்கிழமைல, செவ்வாய்க்கிழமைல செவ்வாய் உரையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். வெள்ளிக்கிழமைல வந்து சுக்கிர உரையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இதெல்லாம் வந்து எப்பவும் போல் ரெகுலராக நம்ம செஞ்சுக்கலாங்க.
உண்மையிலே இந்த விஷயத்தை கேட்டதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் கேட்ட கேள்வி எனக்கு வந்து உண்மையிலே இதுக்கு பதில் தெரியாது, நம்ம தெரியாமல் எதையும் சொல்லவும் கூடாது அப்படின்றதுனால தான் இது வந்து கோயில் குருக்களே சொன்னது. அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக கோயிலில் வந்து அர்ச்சகராக இருக்கிறாங்க. அவங்க சொன்ன விஷயந்தான். உண்மையிலே அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் நல்லாவே தெரியும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஒரு 3 டைம்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் தான் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்கிறேங்க. அடுத்த 2 டைமும் வந்து பாதியில் வந்து நின்றுடும், முக்கால்வாசியில் வந்து நின்றுடும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்னால் ஃபுல்லாகவே பண்ண முடியாது. ஒரே ஒரு தரம் தான் காலையில் எழுந்து நிலவாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு, அதாவது எந்த தடங்களுமே இல்லாமல் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் செஞ்சுக்கிறேங்க. அடுத்தடுத்த டைம் 2 தடவை நான் ட்ரை பண்ணால் எனக்கு ஃபுல்லாகவே பண்ண முடியல. ஒரு தடவை வந்து 22 நாள் வந்து செஞ்சேன். ஒரு தடவை வந்து 35 நாள் வரையும் செஞ்சு பாதியில் நின்று போச்சு. அதுக்கப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. இந்த டைம் இவர் சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்ண போகிறேங்க. இப்போ அமாவாசை முடிஞ்சு
நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி இவர் எப்படி சொன்னாரோ அதே போல் ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு சாண்டிங் பண்ண போகிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கரெக்டாக வந்து 4:30 மணிக்குள்ளே நம்ம இந்த தீபத்தை ஏற்றிடணும். 4:30 to 6 வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எது செஞ்சாலுமே அதுக்கு வந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ஒரு நாளோட அதிகாலை பொழுது 3 to 6. பொதுவாக வந்து 3 to 4:30 தான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் வந்து ஞானிகள், ரிஷிகள், சித்தர்கள் வந்து தவம் செய்கிற நேரம் இந்த 3 to 4:30. நம்ம வந்து சாதாரண மனுஷங்க, நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் டு 4:30 to 6. பொதுவாக நம்ம 3 மணிலிருந்தே நமக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இந்த நேரத்தில் எழுந்து படித்தோம் அப்படின்னா அது மனசில் நல்லா பதியும் அப்படின்றதுனால தான் நாம் படிக்கிற காலத்துலலாம் என்னுடைய அப்பாலாம் என்னை வந்து 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாருங்க. அப்போ கோவமாக வரும், எனக்கு தூக்கமாக வரும். என்ன பண்ணுவேன், புக் எடுத்து வச்சுட்டு படிக்கிற மாதிரி அப்படியே தூங்குவேன். அடியெல்லாம் வாங்கியிருக்கிறேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து தூங்கக்கூடாது அப்படின்றதும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அம்மாலாம் வந்து 3 மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு வாசலை சாணம் தெளித்து கோலம் போட்டு தண்ணியெல்லாம் அப்போ போயிட்டு கிணத்துல தான் எடுத்துகிட்டு வருவாங்க. 6-7 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. இது வந்து நான் ரெகுலராக பார்த்துருக்குறேங்க.
அம்மா கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுட்ருக்கிறேன். அப்போல்லாம் வந்து வாஷ் பேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. சாமான்லாம் வெளியே போட்டு தான் கழுவாங்க. ராத்திரி எந்நேரம் ஆனாலும் 10 மணி ஆனாலும் சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அழகாக அடுப்பெல்லாம் மெழுகிட்டு அதுக்கப்புறம் தான் படுக்க போவாங்க. காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சிடுவாங்க. எந்திரிச்சிட்டு முடிஞ்சால் குளிப்பாங்க, இல்லைனா முகத்தெல்லாம் கழுவிட்டு போயிட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றிடுவாங்க. விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இது ரெகுலராக எங்கள் அம்மா வந்து சாகிற வரைக்கும் செஞ்சாங்கங்க. இப்போ அம்மா என் கூட இல்லை. ஆனால் ஒவ்வொரு விஷயத்த செய்யும் போதும் பார்க்கும்போதும் அம்மாவோட ஞாபகம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இது பேசும்போதே எனக்கு கண்ணெல்லாம் கலங்குதுங்க.
ஒவ்வொருத்தருடைய பெரிய பலம் அப்படின்னா அது வந்து அவங்களோட அம்மா தான். அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இப்போ ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் வீட்டு மகாலட்சுமி போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது பெண்கள் பழுத்த சுமங்கலிகள் இறந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் வீட்டு மகாலட்சுமி வீட்டை விட்டு போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா இறந்த பிறகு இந்த ஊரே சொல்லிச்சுங்க, இந்த ஊரோட மகாலட்சுமியே இந்த ஊரை விட்டு போகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா 4 மணிக்கெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. 4 மணிக்கெல்லாம் அம்மா எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அழகாக நில வாசல்ல தீபம் ஏற்றி வச்சுருப்பாங்க. எல்லாருமே சொன்னேன், எல்லாருமே கண் கலங்குனது எங்கள் அம்மாவோட இதுக்காக மட்டும்தாங்க. இந்த மாதிரி யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க? அந்த மாதிரி என்னால் கூட செய்ய முடியாதுங்க. உண்மையில நான் அதுலேருந்து அம்மாவில் வந்து ஒரு கால் பங்கு தான் என்னால் செய்ய முடியுது, முழு பங்கும் என்னால் செய்ய முடியல. அந்த மாதிரி செஞ்சு பழுத்த சுமங்களே அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. அம்மா எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க.
சாரிங்க, எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டோம் நாம. இது நான் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்செல்லாம் பேசுகிறது இல்லைங்க. அப்படியே இது டாபிக் இதை தான் பற்றி பேசணும் அப்படின்னா அப்படியே ஃப்ளோவில் என்ன வருதோ அதை பேசுவேன். சாரி, உங்களை டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தா ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. இப்போ வாங்க அந்த தீபம் ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து இன்னொரு டவுட்டு, நிறைய பேருக்கு கேட்குற டவுட் என்னென்னா, நைட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம், காலையில் வந்து தீபம் குளிக்காமல் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம தூங்கி எழுந்தாலே அது வந்து மறுபிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஆயிருக்கும், அதனால பிரச்சனை கிடையாது. எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு ஒரு வேளை நான்வெஜ் சாப்பிட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றுறது ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குளிச்சிடலாங்க. குளிக்கிறது உத்தமம். ஒரு வேளை குளிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தால் மட்டுமே தான் குளிக்காம தீபம் ஏற்றினா கூட பலன் கிடைக்கும் அப்படின்றது. இன்னொரு முக்கியமான சந்தேகம் என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தால் குளிக்காம விளக்கு ஏற்றலாமான்னா தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா குளிச்சிடுங்க. தலைக்கு குளிக்கணும். முதல்ல குளிக்கிறது அப்படின்னாலே வந்து ஃபுல்லாக குளிக்கிறது தான் முழுமையான குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் நம்ம தண்ணி விட்டு அலசுறது தான் சுத்தமாக முழுமையான குளியல். இப்போ வந்து நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, தலைவலி இருக்குது, சைனஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒத்துக்காது அப்படின்றவங்க தான் மேலுக்கு குளிக்கிறது. மேலுக்கு குளிக்கிறது அப்படின்னா உடம்புக்கு மட்டும் குளிக்கிறது, தண்ணியை மட்டும் தலையில தெளிச்சுப்பாங்க. இப்போ கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய செய்கைகளும் நம்மளுடைய பூஜை முறைகளும் மாறிக்கிட்டே தாங்க போகுது. நாமளாவது எந்த அளவுக்காவது செஞ்சோம், நமக்கு அடுத்து வரவங்க ஏதாவது செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. இப்போ அம்மா செஞ்ச மாதிரி என்னால் செய்ய முடியல, நான் செஞ்ச மாதிரி வந்து என்னுடைய பசங்க செய்வாங்கன்னா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ஒரு ஊதுவத்தி சாம்பிராணி ஏற்றினாலும் இது ஏற்றாத, அலர்ஜி ஆகுது, இதெல்லாம் வந்து உண்மையான சாம்பிராணி கிடையாது, இதெல்லாம் கெமிக்கலு, இதெல்லாம் தொடர்ந்து சுவாசிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு 10 சிகரெட் பிடிச்ச அந்த பலன் நமக்கு கிடைச்சிரும், தயவு செஞ்சு ஏற்றாத அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெகுலராக ஏற்றிக்கின்னு இருந்த நானே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் மட்டும்தாங்க ஏற்றுறேன்.
இன்னொரு டவுட்டும் எனக்கு வந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த டவுட்டை நான் கேட்கலன்னா நீங்களே எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டிருப்பீங்க. பொதுவாக வந்து வாசலை திறந்து வச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதுவும் 4:30 மணிக்கு வந்து பித்ருக்களும் தேவர்களும் ரிஷிகளும் வீட்டுக்கு வர நேரம். அந்த நேரத்தில் நம்ம கதவை மூடி வச்சுருந்தா அவங்கெல்லாம் எப்படி உள்ளே வருவாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க சொன்னார், அவர் சொன்னார், ஓ கதவை திறந்து வச்சாதான் உள்ளே வருவாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு தீபம் ஏற்று, நீ வேணால் ட்ரை பண்ணி பாரு, ஒரு 48 நாள் ஒரு தீபம் ஏற்று, நிலவாசல் கதவை திறக்காத தீபம் ஏற்றி, தீப ஒளியில் உனக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை நினச்சிக்கோ. ஒரு 15 நிமிஷம் நீ வந்து மெடிடேட் பண்ணு. கண்டிப்பாக நீ என்ன சாமி நினைக்கிறோ அந்த சாமி வந்து அந்த தீப ஒளியில் உட்காரும். நீ என்ன கேட்குறியோ அது கண்டிப்பாக நடக்கும். 48 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு அவர் சொன்னாருங்க. நம்பிக்கையாக சொன்னார். அதாவது வந்து ஒரு மாதிரி அதற்ற தோணியில் அப்போ வந்து கதவை திறந்து வச்சாதான் சாமி வரும்னு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் சொல்லும்போது யாரோ என்னை மிரட்டி சொல்கிற மாதிரியான ஒரு இது மற்ற விஷயம்லாம் பேசும்போது அவ்வளோ சாந்தமாக பேசினவர். இந்த விஷயத்த சொல்லும்போது என்னவோ கடவுள் வந்து கதவை திறந்தாதான் வரும், இல்லைனா வராதா, சாமியே சொல்கிற மாதிரி இருந்ததுங்க. சத்தியமான உண்மை, உடம்பெல்லாம் எனக்கு அப்படியே சிலிர்க்குது. அந்த மாதிரியான விஷயத்த அவர் சொன்னார். அவர் சொன்னோடனே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிட்டேன் நான். ஸோ 48 நாள் நாமளும் செய்யலாம். என்னோட சேர்ந்து நீங்கள் யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து சனிக்கிழமை நமக்கு அமாவாசை வருது.
சனிக்கிழமையிலேருந்தே கூட ஆரம்பிக்கலாம். இல்லை அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் மூன்றாம் பிறையிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து தொடர்ந்து 48 நாள் வெறும் தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மெடிடேட் பண்ணி நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கலாம். இந்த யூனிவர்ஸ் கிட்ட கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்றத நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணிக்கலாங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து இப்போது உங்களுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எனக்கு ஓரளவுக்கு தெளிவு வந்திருக்குங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்திருக்கு. நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, நான் இப்படி தான் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அவர்கிட்ட கேட்டேன். இப்போ வந்து 4 மணிக்கு எழுந்துரும், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறோம், நம்ம வந்து மெடிடேட் பண்ணுறோம். மணி 5 மணிக்கு எனக்கு தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் போய் தூங்கலாமா அப்படின்னா, உனக்கு அதுக்கு மேலே வேலை இல்லை, தூங்கணும்னு தோணுச்சு அப்படின்னா போய் தூங்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாம் எழுந்துக்கலனாலும் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது கண்டிப்பாக எழுந்து நிலவாசல் திறந்து வைப்பாங்க. பொதுவாக 6 மணிக்கு நிலவாசல் திறந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துக்கலாம் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூங்கிக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம வந்து 5 மணிக்கு மேலே எங்கே தூங்குவோம், அதோட தூக்கலாம் நமக்கு தெளிஞ்சிடும். நம்ம அந்த பூஜை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அழகாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது நமக்கு ரெகுலர் வேலை கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா. சப்போஸ் என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு உடம்பு முடியல, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னாலும் தூங்கலாம், தவறில்லை அப்படின்னு அவர் சொன்னாருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் என்னோட ஷேர் பண்ணிக்கிட்டார். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த டவுட் இருந்துகிட்டே இருந்தது, இப்படி செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம நினைச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நடக்கும். நம்ம வந்து எதை செஞ்சாலுமே வந்து நம்பிக்கையோட செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எது செஞ்சாலுமே அது நடக்காதுங்க. அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அது பிரம்ம முகூர்த்த நேரமாகவே இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட இதை செய்யறேன், இது எனக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அப்படின்னு நம்பிக்கையோட செய்யும் போது கண்டிப்பாக அது நடக்குங்க.
ஆனால் அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, 4:30 மணிக்கு இந்த தீபம் எரியணும். ஒருவேளை 4:30 மணிக்கு முடியல அப்படின்னாலும் 5 மணிக்குள்ளே அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு குறைந்தபட்சம் 20 நிமிஷம், அதிகபட்சம் 1 மணி நேரம் கூட எரியலாம். நம்ம 1 மணி நேரம்லாம் கூட எரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு அரை மணி நேரம் நம்ம எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் மலை ஏற்றிட்டு நம்ம வேலையை போய் பார்க்கலாம். அடுத்த நாள் தீபம் ஏற்றும் போது அதே அகல் விளக்குல நம்ம தீபம் ஏற்றலாம். அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வாரத்துக்கு ஒரு தரம் அகல் விளக்கை கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு அகல் விளக்காகவும் ஏற்றலாம், 5 அகல் விளக்காகவும் ஏற்றலாம். 5 அப்படின்றது பஞ்சபூதத்துக்காக ஏற்றுறதுங்க. அப்படி 5 ஏற்ற முடியல, ஒரே அகல் விளக்கு ஏற்றி அந்த தீப ஒளியில பஞ்சபூதங்களும் இருக்கிறதா நினச்சிட்டு நீங்கள் வந்து சாண்டிங் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். தொடர்ந்து செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். இதில் வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னை வந்து கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்கள் சந்தேகங்கள்லாம் தீர்ந்தது அப்படின்னா சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.